முதல்ல இங்கே வந்திருக்க எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த ஆவணப்படம் ஃபஸ்ட்டு இப்படி ஸ்டார்ட் பண்ணலை. ஆக்சுவலி இது நான் ஸ்டார்ட் பண்ணது வந்து அதில் பஸ்ஸு பஸ்ஸை பற்றி ஒரு மூணு நிமிஷம் போயிருக்கும். அதுதான் என்னோட நான் அதுதான் ஒரு ஒரு மணி நேரமாக பண்ணி வச்சுருந்த ஒரு இது. இப்போ Manjolai இவ்வளோ நேரம் எல்லாரும் பேசும்போது தொண்ணூத்தெட்டு மட்டும்தான் அவங்க எல்லாருக்குமே பெருசாக படுது. ஆனால் அதுக்குள்ளே அதுக்கு முன்னாடியும் அதுக்கு அடுத்தும் அவங்களுக்கான ஒரு சந்தோஷம் இருக்குது, அவங்களுக்கான ஒரு வாழ்க்கை இருக்குது, அவங்களுக்குன்னு ஒரு மொழி இருக்குது. இதை பற்றி நீங்கள் யாருமே இது வரைக்குமே எங்கேயும் பேசவே இல்லையே. அதுதான் என்னோட அதுதான் என்னோட ஒரு டாக்குமெண்ட்டாக இருக்கணும், அதுதான் அவங்களோட வாழ்வாக இருக்கணும் அப்படிங்கிறது. அது ஒரு பெரிய இழப்பாக இருந்தாலும் ஆனால் அதை தாண்டி அவங்களுக்குள்ள ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரியே தொடர்ந்து எல்லா இடத்துலையுமே இது பதிவாகிக்கிட்டே இருக்குல்ல. அப்போ அதை தாண்டி வேறு என்ன இருக்குது அப்படிங்கிறதான் பதிவு பண்ணணும்னு நினச்சேன். ரெண்டாவது, இந்த ஆவணப்படத்தில் பேசின யார் எல்லாருமே Manjolai சம்மந்தப்பட்டவங்க, Manjolai மக்கள் மட்டும்தான். அதை தாண்டி வேறு யாரையுமே நான் பேட்டி எடுக்க வேண்டாம், அந்த ஆவணப்படத்துக்குள்ள அவங்க வர வேண்டாம் அப்படின்னு நினச்சது. ஏன்னா இங்கே பேசுகிற எல்லாத்துக்குமே ஏதோ ஒரு வகையில் உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு மேடை கிடைக்குது, உங்கள் எல்லாத்துக்கும் எழுதுறதுக்கான ஒரு தளம் இருக்குது. ஆனால் எங்கள் குரலை நீங்கள் எப்போ கேட்க போகிறீங்க? எங்கள் வாய்ஸை நீங்கள் கே எப்போ கேட்க போகிறீங்க? ஒரு ஒரு மணி நேரம் ஒதுக்கி கேளுங்க, டூரேஷன் அதிகமாக இருக்கட்டும், கேளுங்க. ஆனால் அப்படி தான் நினச்சேன். இப்போ கிட்டத்தட்ட அதே நிலைமை தான் இருக்குது. அதனால் எல்லாருமே கொஞ்சம் மேலே வந்து நீங்கள் பேசுங்க, இது உங்களுக்கு எடுக்கப்பட்டது தான். எல்லாரும் அவங்க கருத்தை அவங்க பேசட்டும்.
மாஞ்சோலையுடைய எல்லா சூழ்நிலையிலும் தெரிஞ்சவங்க நிறைய பேர் வந்திருக்கீங்க. அதற்காக நாங்கள் நன்றியை தெரிவித்துக்கிறோம். எங்களுக்குன்னு கேட்குறதுக்கு, எங்களுடைய நீதியை கேட்குறதுக்கு யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் அழுத நாட்கள் மாஞ்சோலையில் நிறைய உண்டு. ஆனால் இப்போ எங்களுக்கு பின்னால் அநேக நண்பர்களும் அநேக சமூக இயக்க அமைப்புகளும் நிறைய கட்சிக்காரவங்க கூட எங்களுக்கு அதிகமாக ஒத்துழைப்பு பண்ணுறாங்க. எங்களை எல்லா இடங்களுக்கும் கூட்டிகிட்டு சென்று நிறைய எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு எல்லா இடத்துக்கும் ஆனால் போனோம். ஆனால் இது வரைக்கும் எங்களுக்கு எந்த எதுவுமே கிடைக்கல, நீதி கிடைக்கல. ஆனால் நாங்கள் போராடிக்கிட்டே இருக்கோம். என்னைக்காவது எங்களுடைய போராட்டத்துக்கு ஒரு முடிவு கிடைக்கும். நாங்களும் எங்களுக்கு எல்லா மக்களுக்குமே அந்த Manjolai விட்டு வர்றதுக்கு யாருக்குமே இஷ்டம் இல்லை. எங்களுடைய கம்பெனி வந்து நிர்பந்தமாக தான் எங்களை வந்து வெளியே தள்ளியிருக்காங்களே ஒழிய நாங்கள் இஷ்டப்பட்டு எதுவுமே நாங்கள் அந்த இடத்துல இருந்து வெளியே வரல. இதுதான் எங்களுடைய கருத்து. இப்போ கூட எங்கள் Manjolai மக்களை போய் கேட்டால், நீங்கள் விருப்பப்பட்டு நீங்கள் Manjolai விட்டு போகிறீங்களா, உங்களுக்கு விஆர்எஸ் கொடுத்துருக்காங்க போகிறீங்களான்னு கேட்டால் யாருக்குமே அது விருப்பமே இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. எவ்வளோ ஒரு நல்ல ஒரு பூமி, நம்ம பறந்து வளர்ந்த இடம். ஆனால் எப்படி நம்ம வேலை செஞ்சோம், எப்படியெல்லாம் நம்ம வாழ்ந்தோம், இதை விட்டுட்டு போக ஒரு துளி கூட யாருக்குமே இஷ்டம் இல்லை. இப்பொழுது தீபாவளி வந்துச்சு, தீபாவளி போனோம், அடுத்த கிறிஸ்மஸ்க்கு நம்ம இருப்போமா இருக்க மாட்டோமாங்கிற ஒரு மன வேதனை இருக்குது. எங்களுடைய எல்லா மன வேதனையும் குமுறலையும் எங்களுடைய தம்பி அருமையாக அந்த படத்தை எடுத்திருக்கான். அவனுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
ஏன்னா அவன் ஒரு இளைய வயது சின்ன பையன்தான். ஆனா அதை அருமையா எல்லாத்தையும் கொண்டு சேர்க்கும்படியாய் அவன் இப்போ ஒரு சொன்னான். அவன் என்ன சொன்னான்னா, எங்களை எல்லாருக்கும் ஒரு மேடை இருக்கு, ஒரு பேச்சாளர் மாதிரி பேசுறீங்க, நீங்க எல்லா இடத்துக்கும் அறிமுகப்படுத்திக்கிறீங்க, ஆனா எங்க மக்களை வச்சு பேசுறதுக்கு எங்கேயுமே இடம் இல்லை, அதனால நான் மாஞ்சோலை மக்களை வச்சு இந்த படம் தயாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னோம். ரொம்ப நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம். எங்களுடைய வேதனையும் வலியும் அதிகமாக இருக்குது. நான் கூட முப்பது வருஷம் ஆயிட்டு நான் மாஞ்சோலைக்கு போய் நான் வேலை பார்த்து. ஆனால் என்னோட கணவரும் என்னுடைய கணவர் அப்பா, எங்களுடைய தாத்தா, எங்கள் மாமா, என் கணவருக்கு கூட இன்னும் மூணு வருஷம் தான் இருக்குது. மூணு தலைவர் முடிஞ்சு நாலாவது தலைமுறை நாங்கள் வேலை செஞ்சிட்ருக்கோம். ஆனால் எங்களுக்கான உழைப்பை சுரண்டி எங்களுடைய கம்பெனி எடுத்துக்கிட்டதே தவிர வேற எங்களுக்கு எதையுமே தரல. வெறும் ரெண்டு லட்சம், ஐம்பது வயசுக்கு கீழே உள்ளவங்களுக்கு ரெண்டு லட்சத்தி பன்னெண்டாயிரம் ரூபாயும், ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ரெண்டு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரம் மட்டுமே கொடுத்து எங்களை கம்பெனியை விட்டு நிர்பந்தமாக நீங்கள் வெளியே போங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப கொடுமையான விஷயமா இருந்துச்சு. ஆனால் எங்கள் மக்கள் இந்த படத்தை கூட பார்க்கலையே இதுவரை, இதையாவது நம்ம போகும்போது கொஞ்சம் நம்முடைய செலவுக்கு கொண்டு போவோம்னு சொல்லிட்டு ஒரு பைத்தியக்காரத்தனமாக தான் நான் எங்கள் மக்கள் வந்து கையெழுத்து போட்டாங்களே தவிர எந்த சம்மதத்தோடும் அவங்க வந்து போடவே இல்லை. இதை வந்து ரொம்ப கஷ்டத்தோட நான் வந்து சொல்லிக்கிறேன். அதனால் எங்களுக்குடைய சமூக இந்த நீதி எங்களுக்கு கிடைக்கணும். நாங்கள் நூறு வருஷமாக உழைச்ச உழைப்புக்கு எங்களுக்கு இழப்பீடு தொகை வேணும், எங்களுடைய வாழ்வாதாரம் வேணும். நாங்கள் திரும்பவும் வேலை கொடுத்தா நாங்கள் அங்கேயே வேலை செய்ய எல்லா மக்களும் அந்த சம்மதத்தை தான் தெரிவிக்கிறோம். இதை தவிர எங்களுக்கு வேற ஒன்றுமே கேட்க இல்லை. அதனால் வந்திருக்கிற யாவரும் எங்களுடைய செய்தியை தமிழக அரசுக்கு கொண்டு போகும்படியாக அன்பை கேட்டுக்கொண்டு என்னுடைய பேச்சு முடிக்கிறேன். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இவ்வளோ கூட்டத்தை கூட பார்த்ததில்லை. ஏன்னா நாங்கள் எஸ்டேட்டை தவிர்த்துட்டு தேயிலை த காடை தவிர்த்துட்டு நாங்கள் எங்கேயுமே போனது கிடையாது. ராபர்ட் வந்து எங்கள் அக்கா பையன்தான். ஆனால் இதுக்கெல்லாம் இவ்வளோ தூரமாக வருமானது எங்களுக்கு ஒரு ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் இருக்கும். நாங்கள் அதிகாரியாக இருந்தால் நாலு போலீஸுக்காரங்க கோயில் கொடைக்கு வந்து நிற்பாங்க. அவங்கள தான் நாங்கள் போலீஸுன்னு பார்த்துருப்போம். அவ்வளோ ஒரு நாங்கள் படிப்பறிவு இல்லாதவங்க தான். ஆனால் இவ்வளோ தூரத்துக்கு இந்த இடத்துக்கு கொண்டு வந்த எங்கள் எங்கள் பிள்ளை தான் அது. அது இவ்வளோ தூரம் எங்களை கொண்டு வந்திருக்காங்கன்னா எங்கள் நாங்கள் இதெல்லாம் எங்கள் கோலம் தான். நாங்கள் இங்கே தான் சேலை கட்டி இப்படி வந்திருக்கோம். இந்த கோலம் தான் நாங்கள் நிற்போம். இதுலலாம் எங்களுக்கு இந்த பையன் இப்படி கொண்டு வந்திருக்காங்கன்னு சொன்னால் எங்களுக்கு கண்ணீர் அழுக பொங்குது. நாங்கள் நாங்கள் தொண்ணூற்றி எட்டில் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிறத எங்களை மறுபடியும் அதை உணர்த்தி உணர்த்துறதுக்கு இப்படி ஒரு படம் இது எல்லா இடத்துக்கும் கொண்டு போகணும். இதுங்கெல்லாம் எங்கள் எஸ்டேட்டில் இருந்தவங்க தான். இவங்கெல்லாம் வெளியே வந்து வந்திருக்காங்க, எங்களுக்கே அடையாளம் தெரியலை. அப்போ எப்படி அவங்களுக்கு ஒரு உணர்வு இருந்திருக்கல, எங்களை நம்ம பிள்ளைங்க நம்ம எஸ்டேடு அப்படின்னு சொல்லி. அப்படி இவங்கெல்லாம் எங்களுக்கு தொண்ணூத்தி எட்டுல ரொம்ப எங்களுக்கெல்லாம் கஷ்டப்பட்டிருக்காங்க. எங்களுக்கு தொண்ணூத்தி எட்டுல எங்களுக்கு பெரிய ஒரு வேதனை தான். அதுல இருந்து இப்போ மாதிரி எங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்குமான்னு எங்களுக்கு இப்பவுமே எங்களுக்கு விடுதலை கிடைக்கிறதுக்கு வழியே இல்லாம தான் இருக்கு. நாங்கள் ஒவ்வொரு ஊரா போய் யார்கிட்ட என்ன பேசணும்னே தெரியல. இப்போ கூட நான் நேற்று ஒரு எஸ்டிபி கட்சியில இருந்து எங்களை கூப்பிட்டுருந்தாங்க. யார் கூப்பிட்டாலும் எங்களுக்கு விடுதலை வேணுங்கிறதுக்காண்டி தான் நாங்கள் போறோம். எங்களுக்கு கட்சியே இல்லை.
எங்களுக்கு எங்கேயாவது ஒரு விடுதலை கிடைச்சிருமா அப்படின்னு சொல்லி அதுக்கு தான் நாங்கள் ஒவ்வொருத்தட்டையா போய் நாங்கள் கையேந்தி கேட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ எனக்கு ஒரு ஃபோன் வந்தது. எனக்கு ஃபோன் வந்து யார் ஃபோனுன்னு தெரியல, புதுசாக வந்திருக்கேன். ஏமா நீ ஸ்டெல்லாவா? ஆமாம் நான் ஸ்டெல்லா தான். உங்கள் கணவர் இங்கே இருக்கார், நீங்கள் அந்த குரலை நான் கேட்டதே இல்லை, அப்போ நீங்கள் யாருன்னே தெரியல, புதுசாக நீங்கள் கூப்பிடுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் வரையில இங்கே வரையில நான் ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். அப்படி நாங்கள் யாருக்குமே பேச நாலு வருஷம் நின்று கூட்டத்தில் ஒரு தீப்பெட்டி கூட எங்களுக்கு கடையில் போய் நாங்கள் வாங்கி எங்கள் வீட்டுக்காரங்க தான் வாங்கிட்டு வருவாங்க. அப்படி இருந்து நாங்கள் எங்களை அடிமையாகவே வச்சிருந்து எங்களை எவ்வளவோ அடிமையாக தான் எங்கள் அந்த எஸ்டேட் எங்களை வச்சிருந்தது. படிப்பறிவும் கம்மி தான். இப்போ தான் எங்கள் பிள்ளைங்க நாலாவது தலைமுறை பிள்ளைகள் தான் இப்போ நல்லா படித்து இப்படி இருக்காங்க. எங்களுக்கெல்லாம் சேர்ந்து நீங்கள் எல்லாத்தையும் சேர்ந்து இந்த கவர்மெண்ட்ல எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விடிவு காலத்தை பிறக்கிறதுக்கு நீங்கள் எல்லாரும் எங்களுக்கு உதவி செய்யணும். நன்றி.
இங்கே பேசின ஒவ்வொருத்தருக்கும் நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நான் அரசியல் கிடையாது, பேச்சாளர் கிடையாது. இதே மாஞ்சோலையில் பிறந்து வளர்ந்தவன். என்னோட தாத்தா பாட்டி, இப்போ நம்ம இந்த படத்தில் பார்த்தோம் இல்லையா, அதான் மாஞ்சோலைக்கு வழி போட்டு போகிறாங்க இல்லையா, அதில் கங்காணியாக இருந்தவர் என்னோட தாத்தா இருந்திருக்கிறாங்க. செல்லையா அந்தோணி அம்மாள்னு சொல்லி எங்கள் அப்பா அம்மாவோட அப்பா அம்மா தாத்தா பாட்டி. என்னோட அப்பாவோட அம்மாவும் அப்பாவும் இதே காக்காச்சி எஸ்டேட்ல நாராயண நம்பியார்னு சொல்லி அவங்க கம்பவுண்டராக இருந்தாங்க. ஸோ ஆரம்ப காலத்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஐம்பதுகளிலே என்னுடைய தாத்தா பாட்டிகள் ரெண்டு பேரும், அப்பா அம்மாவோட ரெண்டு பாட்டா பாட்டி தாத்தா ரெண்டு பேருமே எஸ்டேட்லேயே ஆரம்ப காலத்திலிருந்து வாழ்ந்தவர்கள். என் அப்பா சூப்பர்வைசரா அதே கம்பெனியில அங்கேயே ஜாயின் பண்ணவங்க, அம்மா அதே தேயிலை தோட்டத்துல வேலை செஞ்சவங்க. ஸோ என்னோட ஃபேமிலி வந்து டோட்டலா அண்ணன் அட்வொகேட் அண்ணன் சொன்ன மாதிரி மூணாவது ஜெனரேஷன் நான். ஸோ நானும் மாஞ்சோலையிலே அதே மாஞ்சோலை ஆஸ்பத்திரியில பிறந்து வளர்ந்தவன். ஸோ அந்த மண்ணில் அந்த அங்கே வளர்ந்த எனக்கு இப்போ பார்க்குற மாஞ்சோலையை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ரீசன் என்ன அப்படின்னா, நான் லெவன்த்து படிக்கிற வரைக்கும் ஜாதினா என்னன்னு எனக்கு தெரியாது, மதம்னா என்னன்னு தெரியாது. நான் ஒரு ஹிந்து, ஆனா சண்டே சர்ச்சில் இருப்பேன், இஸ்லாமிய நண்பர்களோடு நல்ல சகோதரத்துவம். ஸோ எந்த ஒரு வேறுபாடுமே இல்லாம வளர்ந்த ஒரு இடம். அட்வொகேட் என்ன சொன்ன மாதிரி அங்க அது வந்து ஒரு இப்போ இங்க இந்த சமத்துவபுரம்ன்றது அப்பவே அது சமத்துவபுரம், அதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ரெண்டாயிரத்துக்கு அப்புறம்தான் இப்படிப்பட்ட சூழல்கள்லாம் வந்தது. ஸோ ஜாதி மதம் அந்த ஒரு வேறுபாடே இல்லாம ஒரு கல்யாணம், ஒரு வீட்டுல கல்யாணம் அப்படின்னா எல்லாரும் அந்த வீட்டுல இருந்து அங்க எல்லாம் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் மாஞ்சோலை.
நான் மாஞ்சோலையில இப்பதான் அந்த வெறுப்புகளை எல்லாம் நம்ம பார்க்க முடியுது. நாங்க வளர்ந்த காலத்துல சின்ன பிள்ளையில இருந்த சமயத்துல எல்லாம் நான் இந்த இதெல்லாம் பார்த்ததே கிடையாது, எனக்கு அதுவே தெரியாது. அதே மாதிரி ஆரம்பத்துல பேசின சகோதரி சொன்னாங்க இல்லையா, ஆஹ் இன்னைக்கு இருக்கக்கூடிய யூனியன் ஆர் அரசியல் வந்து இப்படி இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா அங்க இருக்க மக்கள் அந்த அந்த வெறுப்பெல்லாம் பார்த்ததே கிடையாது. விழிப்புணர்வு இல்லைன்றதுதான் முக்கியமான ஒன்று. இப்ப நானே பத்தாம் கிளாஸ் முடிச்சுட்டு அடுத்து என்ன பண்ணணும்ன்றது எனக்கு தெரியாது. அக்கா சொன்னாங்க இல்லையா, இதுதான் எங்களோட கோலம்னு சொல்லி. நான் இன்னைக்கு பேண்ட் ஷர்ட் போட்டு நிக்கிறேன்னா என் அம்மா அந்த மாதிரி கஷ்டப்பட்டாங்க. ஒரு அட்டை கடியில அவங்க வேலைக்கு போறது, ஒரு நாளைக்கு போறது வந்து மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர். காக்காட்சியில இருக்க எல்லாருக்குமே தெரியும், வீடு குவார்டர்ஸ் இருக்கிற இடத்துல இருந்து காட்டுக்கு போறது மூணு கிலோமீட்டர் குறைந்தது. அந்த மூணு கிலோமீட்டர் டெய்லி காலையில போயிட்டு சாயந்தரம் வருவாங்க. இதை நான் எப்போ உணர்றேன் தெரியுமா? இப்ப நான் காலையில நாலு கிலோமீட்டர் வாக்கிங் போகும்போது தான் என்னோட அந்த கால் வலி, அப்ப எங்க அம்மாவை நான் நினைச்சு பார்ப்பேன், எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. அதுல போயிட்டு வந்து எங்களுக்கு சமையல் பண்ணி கொடுப்பாங்க. வீட்டுல மாடு இருக்கும், மாடை பாத்துக்குவாங்க, அவ்வளவு கஷ்டப்படுவாங்க. இன்னைக்கு என் பையனுக்கு நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் நான் ஃபீஸ் கேட்டும் போது யோசிக்கிறேன். எங்க அப்பா தொள்ளாயிரம் ரூபாய் ஃபீஸ் கேட்டும் போது என் முன்னால கணக்கு எழுதுவாங்க, தம்பி உனக்கு இந்த ஹாஸ்டலுக்கு இந்த மாசம் ஃபீஸ் தொள்ளாயிரம் ரூபாய், தம்பிக்கு நானூறு ரூபாய். சோ இப்படி கணக்கு போட்டு எங்களெல்லாம் படிக்க வச்சாங்க. இன்னைக்கு நாங்க நல்லா இருக்கோம் அப்படின்னா என்னோட பெற்றோர்கள் அந்த அட்டைப்பூச்சோட அந்த காடுகள்ல அவங்க கஷ்டப்பட்டதுனால மட்டும்தான் இன்னைக்கு நாங்க நல்லா இருக்கோம். ஸோ இன்னைக்கு எஸ்டேட்ல அக்கா சொன்ன மாதிரி ஏன் இவ்வளவு வரல அப்படின்னு கேக்குறாங்க இல்லையா, ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா, பெரிய பெரிய கம்பெனியில வேலை செய்யும் போது ரிட்டையர்ட் பண்ணிட்டு ரிட்டையர்ட் ஆயிட்டு போகும்போது கை நிறைய பணத்தை கொண்டு போவாங்க. அடுத்து அவங்கள எந்த மீட்டிங்க்கு எங்க கூப்பிட்டாலும் வருவாங்க. ஆனா எஸ்டேட்ல ரிட்டையர்ட் ஆகுறவங்களோட நிலைமை என்னன்னு கேட்டீங்கன்னா, இருக்கக்கூடிய அங்கங்க வாங்கின கடனை, பிள்ளைங்களுக்கு படிப்புக்கு வாங்கின கடனை செட்டில் பண்ணிட்டு கீழே வரும்போது அவங்க வெறுங்கையா தான் நிக்கிறாங்க. இதை நான் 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 பார்த்து உணர்ந்திருக்கிறேன். எங்க அப்பா அம்மா ரிட்டையர்ட் ஆகி வரும்போது அவங்கள்ட்ட ஒண்ணும் இல்லை. அவங்க எனக்கு கொடுத்த நல்ல ஒரு வாழ்க்கையினால நம்ம ஏதோ பிள்ளைங்க வந்து வீடு கட்டி அப்பா அம்மாக்களை நாங்க இது பண்றோம். ஸோ இதுதான் வந்து எஸ்டேட் மக்களோட நிலை. இன்னைக்கு வெளியில இப்படிப்பட்ட காரியங்களுக்கு அவங்க முன்னால வராததுக்கு காரணம் அவங்கள்ட்ட கையில இல்ல, வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்ல. ஸோ வரக்கூடிய ஜெனரேஷன் இந்த இந்த மாதிரி காரியங்களை வெளிக்கொண்டு வந்திருக்கிற அட்வொகேட் அண்ணனா இருக்கட்டும், அமல்ராஜ் அண்ணன், அட்வொகேட் அண்ணன், இவங்கெல்லாம் இந்த மாதிரி எஸ்டேட்ல இருக்கக்கூடிய அடுத்த ஜெனரேஷன்ல நல்ல லெவல்ல இருக்கக்கூடியவங்க வந்து முன்னால வர்றதுனால தான் இன்னைக்கு இந்த மாஞ்சோலையோட அவல நிலைகள் வெளியில வருது. ஸோ வரக்கூடிய நாட்கள்ல எங்களுடைய சந்ததி, அதாவது எஸ்டேட் மக்களோட இருக்கக்கூடிய நிறைய பேர் ஒர்க் பண்றாங்க. அவங்கெல்லாம் வந்து இவங்களுக்காக இந்த மாதிரியான போராட்ட களத்துல முன் வரணும்னு சொல்லி அவங்களுடைய சார்பா நான் முன்வைக்கிறேன். இந்த இந்த முன்னெடுப்புகளை கொண்டு நடத்துகிறதான எல்லா அண்ணன்மார்கள், பத்திரிகையாளர்கள், ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் எஸ்டேட்ல இருக்க மக்கள் சார்பாக நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த போராட்ட களத்துல நாங்களும் நிற்போம். கண்டிப்பா வந்து இதற்கான ஒரு தீர்வு கிடைக்கும். மாஞ்சோலைன்றது வெறுப்பு கிடையாது, அமைதியான ஒரு இடம்ன்றத நம்ம எல்லாம் உணரணும். அரசியலுக்கு அப்பாற்பட்டது, அரசியலுக்கு அப்பாற்பட்டது மாஞ்சோலை வந்து ஜாதியோ மதமோ கிடையாது. ஸோ அதை உணர்ந்து ஒன்றிணைந்து இந்த காரியத்துல நம்ம வந்து வெற்றி பெறணுன்றதுதான் என்னோட வாழ்த்துக்கள். அதுல வந்து நாங்க கண்டிப்பா நெக்ஸ்ட் ஜெனரேஷன்ல இருக்கக்கூடிய இங்க சென்னையில இருக்கக்கூடிய மாஞ்சோலை வாழ் பிள்ளைங்க நிறைய இருக்கிறோம். ஸோ நாங்களாம் ஒன்றிணைவோம்னு சொல்லி நாங்க சொல்றோம். ஸோ எல்லா காரியங்கள்ல எங்க எங்களோட பேரண்ட்ஸா இருக்கிற நீங்க கவலைப்படாதீங்க, உங்களுக்கு பின்னால நாங்க துணை இருக்கிறோம். கண்டிப்பா வந்து நம்ம நினைக்கிற எல்கைக்கு நம்ம போவோம் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இப்படிப்பட்ட நேரத்துல இந்த பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
இங்கே வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் எனது மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் சார்பாக உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன், நன்றி தெரிவித்துக்கிறேன். ஏன் அப்படின்னா என்னுடைய மாஞ்சோலையும் இந்த இடத்துல வந்து நிற்குமா அப்படின்னு எங்களுக்கு ஒரு கேள்விக்குறி. நான் நாங்கள் மாஞ்சோலை அப்படின்னா அது ரொம்ப தூரத்தில் இருந்தாலும் அநேகருக்கு அது தெரியாத ஒரு சூழ்நிலையாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு நமது அருமையான அந்த மண்ணில் பிறந்த நமது சகோதரர் வந்து இப்படி இருந்த எங்களை கொண்டு வந்து இந்த இடத்துல நிறுத்திருக்கிறது மிகவும் எங்களுக்கு அநேக காரியத்தில் வருத்தமாக இருந்தாலும், ஆனால் நாங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறத குறித்து நாங்கள் அதை சந்தோஷமாக நினைக்கோம். ஏன்னா எங்களுக்கு நாலு அஞ்சு மாதங்களாக எங்களுக்கு வேலை இல்லாட்டலும் எங்கள் கூட நம்ம தம்பி இந்த படத்தை எடுத்து இதை எப்படியாச்சும் நம்ம முயற்சி பண்ணி எந்த சூழ்நிலையில் நாங்கள் வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு நாங்கள் வந்து கலங்கி தவித்து கொண்டு இருந்த ஒரு சூழ்நிலையில் நட்டாத்துல விடப்பட்டது போல நாங்கள் இருக்கோம். அந்த சூழ்நிலையில வந்து தம்பி வந்து எங்களுக்கு இப்படி ஒரு படத்தை எடுத்து எங்களுக்கு என்ன நடக்கும், நாளைக்கு என்ன வரும் அப்படின்னு நாங்கள் ஒவ்வொரு நாளும் நினச்சி கொண்டு இருக்கும்போது இப்படி ஒரு நாளைக்கு மதுரை கோர்ட்டில் எத்தனையோ நாட்கள் நாங்கள் அதை எதிர்பார்த்தோம். ஆனால் சென்னைக்கு வந்துட்டு அப்படிங்கும்போது நாளைக்கு இந்த கோர்ட்டில் இந்த கேஸ் வரக்கூடிய சூழ்நிலையில் இப்படி ஒரு படத்தை வெளியிடும் போது நிச்சயமாக வேதத்தில் நான் பார்த்துருக்கேன், முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாதுன்னு. நிச்சயமாக எங்களுக்கு மாஞ்சோலைக்கு ஒரு முடிவு வரும் அப்படின்னு நான் நினைக்கேன். அதுக்கு எங்களுக்கு நம்ம தம்பி அப்புறம் நம்ம ராபர்ட் சார் அவங்க வந்து எங்களுக்கு அநேக காரியத்தில் எங்களுக்கு ரொம்பவும் ஒத்துழைப்பா இருக்காங்க. ஏன்னா அவங்க அந்த மண்ணில் பிறந்ததுனால அவங்க இருக்காங்க, தம்பியும் மண்ணில் பிறந்திருக்காங்க. ஆனா சாரு, நம்ம சார் ராஜ் சார் இருக்காங்க, அவங்க எங்களுக்கு ரொம்பவும் மிகவும் எங்களுக்கு எத்தனையோ நாட்கள் நாங்கள் வரும்போதெல்லாம் எங்களை அன்போடு வர வரவேற்று எங்களுக்கு தண்ணியில இருந்து எங்களுக்கு சாப்பிட உணவுல இருந்து நாங்கள் இந்த ஐந்து மாதங்களும் அவங்க எங்க கூப்பிட்டாலும் நாங்கள் போறோம். ஆனா அவங்க ஒவ்வொருத்தரும் என்ன செய்தாங்க, எங்களுக்கு அவங்க அவங்க பங்கு தான் அதிகமா இருக்கு. நாங்கெல்லாம் எப்படி நன்றி சொல்ல போறோம்னு தெரியல. அப்புறம் நம்ம டேனியல் சார் இருக்காங்க, அவங்களும் அப்படிதான். அதே மாதிரி நம்மளுக்கு நம்ம மேடம் வந்திருக்காங்க, அவங்க சுமித்ரா மேடம், அவங்களும் எங்களுக்கு அப்படிதான் உதவி செய்தாங்க. அப்புறம் நம்ம அப்புறம் முதல்ல பேசினா நம்ம அக்கா ராணி அக்கா இருக்காங்க, அவங்களும் கூட என்ன செய்தாங்க, எங்களை மிகவும் இந்த சென்னைக்கு நாங்க எப்போ வரோம், மதுரைக்கு எப்போ வந்தாலும் எங்களுடைய செலவு எதுவுமே கிடையாது. எங்களுக்கு போக வர, ஏன்னா எங்க கையில காசு கிடையாது. எங்களுடைய சூழ்நிலைகள்லாம் புரிஞ்சு எங்களுக்கு எல்லா விதத்திலையும் எங்களை அன்போடு ஏற்று எங்களுக்காக அநேகர் என்ன செய்தாங்க, பங்களிக்காங்க. அவங்க அவங்களுக்கு நாங்க எப்படி வந்து Manjolai சார்பா நன்றி சொல்ல போறோன்னே எனக்கே தெரியல. படத்துல பார்த்த இதே மாதிரிதான் எங்களுடைய வாழ்க்கை. அந்த படத்துல கூட பார்த்திருப்பீங்க, அட்டை கடிச்ச உடனே அந்த புண்ணு எப்படி ஒவ்வொருத்தங்க கால்கள்ல ரத்தம் வடிஞ்சு எப்படி இருக்கோ இதே போலதான் ஒவ்வொருத்தருடைய கால்களிலையும் இருக்கும். எல்லாருடைய கால்களை பார்த்தாலும் அந்த தழும்பு வந்து எங்களுக்கு இருக்கும். அண்ணன் சொன்னாங்க, எங்க அம் எங்க அம்மா வந்து இவ்வளவு தூரம் நடந்திருக்காங்கன்னு. எங்களுடைய நட காலையில ஐந்து மணிக்கு நாங்க எந்திரிச்சோன்னா ஏழரைக்கு காட்டுக்கு போனோம்னா இந்த நாலு மாசத்துக்குள்ள நாங்க எல்லாருமே கொஞ்சம் என்ன செஞ்சிருக்கோம், வெயிட் போட்டிருக்கோம். ஏன் அப்படின்னா நாங்க இந்த நாலு மாசமா வந்து தான் நாங்க நாலு அஞ்சு மாசமா இருக்கோம். ஏழு மணிக்குள்ள நாங்க எங்க காட்டுக்கு போனோம்னா மூச்சு அடைச்சி அந்த இடத்துல நின்னா கூட தெரியாது. அந்த ஒரு சங்கு அடிக்கிற சவுண்டை நீங்க கேட்டிருக்கீங்க. அந்த சங்கு அடிக்கும் போது நாங்க காட்டுல ஒருவேளை எங்க உயிர் இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி அந்த காட்டுல போய் என்ன செஞ்சிடணும், நின்றணும். நின்னாதான் அன்னைக்கு உள்ள சம்பளத்தை வாங்க முடியும். அந்த சம்பளம் இருந்தா தான் எங்க குடும்பத்தை காப்பாற்ற முடியும். அப்படிங்கிற சூழ்நிலையில இருந்தோம். நிச்சயமா எங்களுக்கு நீங்க எல்லாருமே வந்து படத்தை பார்த்துருக்கீங்க. இது படம் இல்ல, எங்களுடைய வாழ்க்கை, எங்களுடைய சொந்த வாழ்க்கை, எங்களுடைய சொந்த கதை இதுதான். ஒவ்வொரு படம் எடுக்கும் போதும் அதுல ஒவ்வொன்று இருக்கும். இதுல அப்படி கிடையாது. இது எங்களுடைய மண்ணு, எதனாலும் விட்டு கொடுக்கலாம். இன்னைக்கு நீங்க சென்னையில பிறந்திருக்கீங்க, ஆனா இந்த சென்னையை விட்டு வெளியிடத்துக்கு போங்க, இந்த சென்னையே இங்க இல்ல அப்படின்னு சொல்லும்போது எப்படி வலிக்கும். இன்னைக்கு எங்களுடைய வலியும் எங்களுடைய வேதனைகளும் எங்களுக்கு எவ்வளவு பணம் கொடுத்தாலும் அந்த மாஞ்சோலை எங்களுக்கு கொடுத்தா அதோட சந்தோஷம் வேற எதுவுமே கிடையாது. எத்தனை பணம் வந்தாலும் சரி, எத்தனை இது கொடுத்தாலும் சரி, எங்களுடைய மாஞ்சோலை மண்ணுக்கு ஈடா எதை கொடுத்தாலுமே அதை சமர்ப்பிக்கவே முடியாது. இங்க வந்திருக்க எல்லாருமே அதை நினைத்து நிச்சயமா எங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு நல்ல முடிவுக்கு உங்களுடைய எல்லாருடைய ஒத்துழைப்புக்காக நன்றி சொல்லி உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி.
நான் இப்பொழுது வந்து இந்த இடத்துல வந்து நாங்கள் எப் அநேக நாட்கள் வந்து எங்கள் மாஞ்சோலையில் வந்து இருக்கும்போது இந்த மண் நமக்கு கடைசி வரைக்கும் இந்த மண் தான் நமக்கு சொந்தம் அப்படின்னு நினைச்சோம். ஆனால் இடையில ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க, அப்பவும் கூட நாங்கள் நம்பலை, இல்லை நமக்கு இந்த மண்ணு தான் நமக்கு சொந்தம்னு சொல்லி நாங்கள் நினைச்சோம். ஆனால் அந்த மண் தீர்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லும்போது படத்துல பாட்டுல போட்டிருந்தாங்க பார்த்தீங்களா, இந்த மண்ணு உங்களுக்கு சொந்தம் இல்லை, இதை விட்டு நீங்க வெளியே போ வெளியேற போறீங்க அப்படின்னு சொல்லையில அப்போ எங்க உள்ளத்துல என்னது குத்துச்சுன்னா முள்ளு குத்துச்சு, முள்ளு குத்துன மாதிரி இருந்தது. ஏன்னா நம்ம இந்த மண்ணை விட்டு நம்ம போகிறதுக்கு நம்ம மனசு இல்லாம இருக்கிற வேலையில நம்மளை வெளியே போன்னு சொல்லுதாங்களே அப்படின்னு சொல்லி. ஏன்னு சொன்னா அந்த தேயிலையில நாங்க பட்ட பாடு எங்களுக்கு தான் தெரியும். அந்த தேயிலையை வந்து நாங்கள் ஒரு குழந்தையை போல நாங்க அந்த தேயிலையை வளர்த்தோம். இப்போ நாங்க பார்த்தோம்னா அந்த தேயிலையை பார்க்கும்போது எங்களுக்கு மனசு ரொம்ப வேதனைப்படுது. அந்த தேயிலை வளர்ந்து கொண்டு வரும்போது இந்த தேயிலை நம்ம ஒரு குழந்தைய போல பார்த்தோமே, இந்த தேயிலை இப்படி ஆயிட்டே, இதற்கு காரணம் யாரு அப்படின்னு சொல்லி ஒரு கேள்விக்குறியில தான் நாங்க இப்பொழுது உட்கார்ந்துகிட்டு இருக்கோம். இந்த தேயிலை யாராவது எடுத்து நடத்திட மாட்டாங்களா? அதுக்குடைய தன்மையை நம்ம பெற்றுக்கொள்ள மாட்டோமா? ஒரு குழந்தையை நம்ம வந்து எங்கிட்டாவது வெளியில போட்டுருவோமா? அந்த குழந்தைய வெளியில போட்டுட்டோம்னா அந்த குழந்தைய நம்ம வெளியே போடும்போது நம்ம உள்ள எவ்வளவு துடி துடிக்கும். அதே போல இப்பொழுது அந்த தேயிலையை பார்த்து பார்த்து எங்களுடைய உள்ளம் துடிக்குது. ஏன்னா நாங்க அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம் அந்த இடத்துல. ஏன்னு சொன்னா அந்த சங்கடிக்கும் போது ஒரு மனிதர் ஓடுனாரு, நீங்க பார்த்திருப்பீங்க, அந்த மனுஷன் ஓடையில பார்த்திருப்பீங்க. ஏன்னு சொன்னா அந்த இடத்துல வந்து அந்த ஏழரை மணிக்கு அந்த இடத்துல இல்லைன்னா அது ஒரு சில நிமிடங்கள், அந்த நிமிடத்துக்குள்ளாக பைசா பிடிப்பாங்க எங்களுக்கு. அப்போ நாங்க அடைச்சு அடை அடைக்க முடியா ஓடுவோம். ஓடி போய் அந்த இடத்துல அதுக்கு முன்னாடி எங்கிட்டாவது குறுக்கு பாதை கிடக்கான்னு சொல்லி ஓடுவோம். அப்படி ஓடிதான் நாங்க அந்த இடத்த நாங்க என்ன செஞ்சோம், வேலை எங்க வேலையை காப்பாத்தினோம். அப்பவும் அந்த நிமிஷத்துக்கு ஒரு ஒரு நிமிடத்துக்கு இவ்வளவுன்னு சொல்லி பைசா பிடிப்பாங்க. அதெல்லாம் காப்பாத்தணும்னு தான் நாங்க அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டோம். அந்த கஷ்டப்பட்டதுக்கு த தகுதி இப்ப எங்களுக்கு இல்லையே, அந்த இடம் எங்களுக்கு மீண்டும் தந்துட மாட்டாங்களா, அந்த இடத்தை எங்களுக்கு மீண்டும் தந்தா நாங்க அந்த இடத்துல எங்களுக்கு வாழ்ந்தால் போதும் அப்படிங்கிற எண்ணம் எங்களுக்கு இருக்கு. அந்த இடம் வந்து எங்களுக்கு வந்து சுகபோகமான வாழ்க்கை அந்த இடம்தான்.
ஏன்னா நான் என்னுடைய மா பிள்ளை வந்து இதுல மூணாவது தலைமுறையாக இந்த இடத்தில் வசிக்கிறான். மூணாவது தலைமுறை எங்கும்போது முதல் தலைமுறையில் அவங்க பட்ட பாடு நம்ம பார்த்தோம். அப்ப நம்ம முன்னோர்கள் அந்த இடத்தில் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க, அந்த கஷ்டப்பட்டதுக்கு பலன் நம்மளுடைய பிள்ளைகளுக்கு கிடைக்கலையே அப்படிங்கிற ஒரு வேதனை தான் எங்களுக்கு இருக்கிறது. ஆனா அந்த இடத்தில் வந்து எல்லாரும் அந்த இடத்தில் நாங்க இருக்கிற ஜெனரேஷன்ல வந்து நாங்க எல்லாரும் அந்த இடத்தில் இருந்தா அது அதை விட எங்களுக்கு சந்தோஷம் வேற எதுவுமே கிடையாது. அந்த இடம் எங்களுக்கு போதும் அப்படிங்கறதுல நாங்க இப்ப வரைக்கும் நாங்க இருக்கோம். ஆனா எங்களுக்காக இந்த இடத்தில் வந்து மட்டுமல்ல, இந்த இந்த உலகத்திலே உலகத்தில் இருக்கிற அனைவரும் எங்களுக்காக ரொம்ப பிரயாசப்படுறீங்க. ஒருவருக்கு ஒரு கலசம், பைபிள் படி பார்த்தா ஒருவருக்கு ஒரு கலசம் தண்ணீர் கொடுக்கும்போது அதற்கு ஏற்ற பலனை அடையாமல் போவதில்லை என்று சொன்னது போல எங்களுக்காக நீங்க பிரயாசப்படுகிறீங்க, அதற்காக நாங்க என்ன செய்ய போறோம் அப்படிங்கிற இந்த இது எங்களுக்கு உள்ளாக இருக்கிறது. நம்ம என்ன செய்ய போகிறோம், நம்மளுக்காக இந்த மக்கள் இவ்வளவு கஷ்டப்படுறாங்களே, நம்ம அவங்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம். ஆனா இந்த மாஞ்சோலை எஸ்டேட்டில் ஒரு நல்ல ஒரு முடிவு வந்துவிட்டால் எல்லாரும் ஓரினமா ஓர் இதா சேர்ந்து ஒரு பண்டிகை மாதிரி நம்ம கொண்டாடணும் அப்படிங்கிற உணர்வு எனக்கு வருகிறது. ஏனென்று சொன்னா இது முடிவடையணும், நல்லபடியா முடியணும், எல்லாரும் சேர்ந்து நல்லபடியா ஒரு பண்டிகை மாதிரி நம்ம கொண்டாடணும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு இருக்கிறது. ஆனா அதற்கு ஏற்ற பலன் நமக்கு என்ன செய்ய, கண்டிப்பா நாளைக்கு நடக்கிற அந்த நீதிமன்றத்தில் கடவுள் தான் கிரியை செய்யணும். அந்த இடத்தில் மனிதர்கள் அல்ல, கடவுள் பேசும் அவர் தான் அந்த இடத்தில் பேசி நல்ல ஒரு தீர்ப்பை நமக்கு கிடைக்கும், எங்களுக்கு கிடைக்கும். நீங்க எல்லாரும் இணைந்து எங்களுக்காக செயல்படுகிற அந்த தீர்ப்பு எங்களுக்கு சரியாக கிடைக்கும் என்று சொல்லி நாங்கள் காத்திருக்கிறோம். நீங்களும் அவரவர் கடவுளை நீங்க வேண்டிக் கொள்ளுங்கள், கடவுள் நல்ல ஒரு தீர்ப்பை நமக்கு கட்டளையிடுவார் என்று சொல்லி விசுவாசத்தோடு இந்த இடத்தில் நான் வைக்கிறேன். எங்களுக்காக காத்திருந்த அனைவருக்கும் நன்றி. இன்னும் உங்களோடு நாங்களும் இணைந்து எங்களோடு நீங்களும் இன்னும் செயல்படுங்க. நன்றி, வணக்கம்.
இங்கே அவங்க வர வர வச்சதே வந்து எல்லாரும் முன்னாடி அவங்கள பேச வைக்கணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா அவங்க பிரச்சனை அவங்க சொல்லும்போது அது இன்னும் கொஞ்சம் வீரியமாக இருக்கும். அவங்க சொன்னால் தான் இன்னும் கரெக்ட் சரியாகவும் இருக்கும் அப்படிங்கிறது. அதில் அடுத்து என்ன நடக்க போகுது அதை பற்றி எதுவுமே யோசிக்கலை, அவங்க அப்படி பேசுகிறாங்க.